ராமாவதாரத்திலே ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து விடுகிறது ராவணனை கொலை செய்த காரணத்தினால. அதற்காக சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய வேண்டும் என்று கூறிவிடுகிறார்கள். அப்பொழுது கைலாயத்திலிருந்து ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு ஹனுமார் வந்து கொண்டிருக்கிறார். வரும் வழியிலே காசியிலே பைரவர் அவரை தடுத்து நிறுத்துகிறார். நீ இதற்கு மேலே இந்த லிங்கத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது, இதை இங்கேயே வைத்து விடு என்று. அப்பொழுது ஹனுமாருக்கும் பைரவருக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்திலே கருடன் ஆஞ்சநேயருக்கு உதவி செய்கிறார், நந்தி பைரவருக்கு உதவி செய்கிறார். இந்த காரணத்தினால என்ன நடக்கிறது என்றால் சாபம் விட்டு விடுகிறார்கள் ரெண்டு பேரும், பைரவரும் ஆஞ்சநேயரும். பைரவர் என்ன சாபம் விடுகிறார்னா, காசியிலே இதற்கு மேல கருடன் பறக்கக்கூடாது. ஆஞ்சநேயர் என்ன சாபம் விடுகிறார்னா, மாடுகள் இனிமேல் இந்த காசியிலே முட்டக்கூடாது என்று. இப்பொழுது நீங்கள் போனால் கூட அங்கே தெருவில் எல்லாம் மாடுகள் படுத்து கொண்டிருக்கும், நகரவும் நகராது. ஆனால் நீங்கள் எவ்வளவு விரட்டினாலும் எழுந்து முட்டவும் செய்யாது. இதனால கருடன் பறக்காத இடம் காசி. ஆனால் அதையும் மீறி கருடன் பறந்தது. அதனுடைய விளைவாக அந்த இடம் குமாரசுவாமி மடத்திற்கு கொடுக்கப்பட்டு இப்பொழுது கூட நீங்கள் காசிக்கு போனால் நல்ல தமிழ் சாப்பாடு வேண்டுமானால் அந்த குமாரசுவாமி மடத்தில் நீங்கள் சென்று சாப்பிடலாம். இப்பொழுதும் அங்கே அன்னதானங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. கேதார்கட்டத்திலே கேதாரீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இது எல்லாம் சாத்தியமானதற்கு காரணம் இந்த சகலகலாவல்லி மாலை என்கிற ஒரு அற்புதமான தமிழ் மந்திர நூல்.